பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறைப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலை நிமிர், தமிழே உயிர், தமிழாலயம் சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கியும் தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமமாகவும் மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் தமிழினை வளர்த்து கொண்டிருக்கும் எமது மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழாலயம் சிறார்களம் இன்று அகச்சிறந்த ஒரு நன்னாள் முன்னூற்று தொன்னூற்று ஏழாம் நாள். முன்னூற்று தொண்ணூத்தி ஆறு நாட்களை முன்னூற்று தொண்ணூத்தி ஆறு குழந்தைகள் நம்முடைய நிகழ்வினை சிறப்பாக அலங்கரித்து உள்ளார்கள். அப்படிப்பட்ட இன்றைய நிகழ்வில் இன்று சென்ற மாதம் நூத்தி இருபது திருக்குறள், மன்னிக்கும் நூறு திருக்குறளினை மனனமாக ஒப்பித்த அரவாக்குறிச்சியில் இருக்கின்ற நம்முடன் இணைந்திருக்கும் கா எபினேசர் இன்று நூத்தி இருபது திருக்குறள், அதாவது பன்னிரண்டு அதிகாரங்களை மனனமாக கூறுவதற்காக காத்து கொண்டுள்ளார். ஆகச்சிறந்த ஒரு குழந்தை. இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை நம்முடைய தமிழாலயம் குழுமத்திற்கு அறிமுகப்படுத்திய மதிப்பிற்குரிய சந்திர வடிவேல் அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய தகைசால் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டேன். இக்குழந்தைக்கு சிறந்ததொரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் முயற்சியும் கொடுத்த இக்குழந்தையின் பெற்றோர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே இப்போது நிகழ்வானது துவங்குகிறது. இன்றைய நிகழ்வினை சிறப்பிக்க வந்திருக்கும் குழந்தை க எபினேசர் அவர்களை தமிழாலயம் சிறார் நிகழ்வு சார்பாக வருக வருக இருக்கரம் குவித்து என் வணக்கங்களை கூறி வரவேற்று மகிழ்கிறேன். இன்றைய நிகழ்விற்கு இணைந்திருக்கும் குழந்தை நான்காம் வகுப்பை படிக்கக்கூடிய பாலகன். நான்காம் வகுப்பு தானேப்பா?
எபினேசர்
அம்மா.
ஐந்தாம் வகுப்பா நான்காம் வகுப்பா?
நான்காம் வகுப்பு அம்மா.
சிறப்பு. நான்காம் வகுப்பே படிக்கக்கூடிய ஒரு குழந்தை இன்று நம்முடைய நிகழ்விற்கு நூத்தி இருபது திருக்குறளினை அழகாக கூறுவதற்கு இணைந்துள்ளமையால் குழந்தையை வரவேற்று இந்த இடமானது இப்பொழுது குழந்தையிடம் கொடுக்கப்படுகிறது. தங்கம், நல்ல சத்தமா சொல்லுங்க.
வணக்கம் அம்மா. என் பெயர் கா எபினேசர். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கொத்தப்பாளையம், கரூர் மாவட்டம், அரவக்குறிச்சி ஒன்றியம். திருக்குறள் சொல்ல வந்திருக்கிறேன் அம்மா. திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிதுவே நுண்குணத்தான் தாளை வணங்கார் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. குறள்: வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமுதம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்கு துப்பாய் துப்பார்க்கு துப்பார்க்கு தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். கெடுப்பதுங் கெட்டார்க்கு சாயாமற் றாங்கே எடுப்பதுங் எல்லாம் மழை. விசும்பின் துளியிலின் அல்லாமற் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி விடின். சிறப்போடு பூசணி செல்லாது வானம் அறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் ஆயின்று அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை. மூன்றாம் அதிகாரம். குறள்: ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் புணவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்குறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பெருங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் நாற்றில் அகல் விசும்பிலார்க்கோமான இந்திரனே சாலுங்கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகை தேர்வான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர்மர் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அறன் வலியுறுத்தல். நான்காம் அதிகாரம். குறள்: சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தினுங்க ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறைவினை ஓவாதே செல்லும் வாயிலான் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்துவரன் ஆகல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுகால் பொன்றா துணை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கல்.
அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. இல்வாழ்க்கை ஐந்தாம் அதிகாரம். குறள். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் இருந்தொக்கல் தானின்றாங்க ஐம்புலத்தாரும் ஓம்பல் தலை. பழியின்றி பார்த்தும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றில் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றில் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் உண்மை உடைத்து. அரணென்னப்பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எட்டாம் அதிகாரம். அன்புடைமை. குறள். அன்பிற்கும் உண்டு அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பினும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்ற எதும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அரியார் மனத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போல காய்மை அன்பில் அதனை அறம். அன்பகத்தில்லா உயிர்வாழ்க்கை அவன் பார்க்க வற்றல் மறந்தலை தற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. பொறையுடைமை. அகழ்வாரை தாங் பொறையுடைமை ஒன்றா பதினாம் பதினாறாம் அதிகாரம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறைப்பினை என்றும் மனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையில் இன்மை விருந்தரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டியன் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. பொறுத்தார்க்கு ஒரு நாள இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். பிறநல தற்பிறர் செய்யினும் நோனந்த அறநல செய்யாமை நன்று. மிகுதியர் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். துறந்தாரின் தூய்மை உடையார் இருந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். உண்ணாது நோற்பார் பெரியர் பிற சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். அருளுடைமை இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். குறள். அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துட் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. நல்லாற்றால் நாடி அருளால் பல்லாற்றால் தேனும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். மண்ணுயிர் ஓம்பி அருளால் வாழ்க்கில் என்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருளால் வாழ்க்கில்லை வழிவழங்கும் மல்லன்மா ஞாலங்கரி. பொருள் நீங்கி பொச்சாந்தர் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொருகுவார். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருளற்றார் பூப்பார் ஒரு கால் அருளற்றார் அற்றாமற் ஆதல் அரிது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் மறம். வலிய வலியார்முன் தன்னின் நினைக்கலான் தன்னின் மெலியார்மேல் செல்லும் இடத்து. கல்லாமை எல்லாமே வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கல்லாமை காக்க தன்னெஞ்சு. உள்ளத்தார் உள்ளலும் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தார் கள்வேமெனில். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். களவின்கண் கண்டிய கண் காதல் விளைவின்கண் வீயா விருப்பம் தரும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். அருள் கருதி அன்புடையர் ஆதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல்.
அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கஞ்சிய காதல் அவர் களவென்னும் காலறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கண்ணில். களவறிந்தார் நெஞ்ச தரம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு அளவல்ல செய்தாங்கே வீரர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். கள்வார்க்கு தள்ளுமுறை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. ஊழ் ஆகுலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகுலால் தோன்றும் வழி பேதை படுக்கும் இள ஊழ் அறியவற்றும் ஆகலு உற்ற கடை நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தால் உண்மை அறிவே மிகும். இருவேறு உலகத் இயற்கை திருவேறு தெள்ளியராதவும் வேறு. நல்லவை எல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு பரியினும் ஆகாவும் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம. வகுத்தான் வகுத்த வகையிலால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. துறப்பார்மன் துப்புரவு இல்லார் உரப்பாலா உட்டாக்களையும் எண்ணி நன்றாங்கள் நல்லவா காண்பவர் அற்றாங்கள் அல்லால் படுவதெவன். ஊழிற் பெருவழி யாவுள மற்றென்று சூழினும் தான் முந்து கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
கண்ணுடையார் என்பார் கற்றோர்.
கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஓப்ப தலைக்குடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் நில்லார் போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தன்கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. குற்றங்கடிதல் நாற்பத்தி நான்காம் அதிகாரம். குறள்.
இருப்பா இருப்பா இருப்பா. ஒரு ஒரு குறள் கேட்ட தாம் இன்புறது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்.
தாம் ஒருவர் கற்றறிந்தார்.
உம்
செரு குற்றங்கடிதல். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. எவரலும் மான் பிறந்த மானமும் மானா ஏதம் இறைக்கு. திணை துணையாம் குற்றம் வரினும் பட்டினியாகக் கொள்வர் பழி நாணுவார். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரும் பகை. வருமுன்னார் ஏ வருமுன்னார் காவாதான வாழ்க்கை. எரிமுன்னார் எரிமுன்னார்
வைத்தாறு போல கெடும்.
எரிமுன்னார் வைத்தார் போல கெடும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு.
செயற்பால செய்யாது இவரனியா
யான் செயற்பால செய்யா திவர் யான் செல்வம் முயற்பால தன்றி கெடும்.
உம்
பற்றுள்ளம் எண்ணும் இவரன்மை எற்றுள்ளம் என்னும் எற்றுள்ளம் எண்ணப்படுவதொன்றன்று. வியவர்க எவ்வினையும் வியவர்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க நன்றி பயவா வினை. காதல் காதல் அறியாமை அறியாமை உய்க்கின் பின்
ஏதில ஏதிலார் நூல்.
சில ஏதிலார் நூல். நன்றி, வணக்கம்.
இல்ல, நன்றி வணக்கம். இல்ல, நீ வந்து இப்ப அதிகாரம் எட்டு அன்புடைமை சொல்லல தங்கம், அது மிஸ் அதை மிஸ் பண்ணிட்டேன். இப்ப சொல்லு. அன்புடைமை, அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாள்
உண்டு அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்புமுறையர் பிறர்க்கு அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறு இருக்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்பினும் ஆர்வமுடைமை அதினும் நண்பென்னும் நாடா சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றாய் எழுதும் சிறப்பு அறத்திற்கு அன்பு சார் பண்பு அரியார் மரத்திற்கும் அஃதே துணை என்பிலதனை வெயில் போல காய்மி அன்பிலதனை அறம் அன்பகத்தில்லா ஒரு வாழ்க்கை அன்பார்க்கன் வற்றல் மறந்தலை சற்று ஒரு துருப்பெல்லாம் யாம் செய்யும் யாக்கை அகத்திருப்ப அன்பில் அவருக்கு அன்பின் வலியது உரிநிலே எத்திரார்க்கு அக்திலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு எபினேசர், அருமை அருமை அருமை. எத்தனை மணிக்கு தெரியுமா நீ ஆரம்பிச்சு? ஏழு பத்தொன்பதுக்கு ஆரம்பிச்சு. மணி இப்ப ஏழு இருபத்தி ஒன்பது. நான் கரெக்டா நேரத்தை குறிச்சுட்டே வரேன். ஒரு ஒரு அதிகாரத்துக்கும் நீ எடுத்துக்கொண்ட நேரம் ஒரு நிமிஷம் தான். ஒரு நிமிஷத்துல நீ ஒரு அதிகாரத்தை முடிச்சிட்ட. ஏழு பத்தொன்பதுக்கு ஆரம்பிச்ச, ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கிட்ட பத்து நிமிஷத்துல நீ பன்னிரண்டு அதிகாரத்தை அழகா முடிச்சிருக்கிறீங்க. ரொம்ப சிறப்பு. இன்றைய நிகழ்வு இதையும் தாண்டி அந்த கீபோர்ட் கொஞ்சம் வாசிக்கலாமா இப்போ?
வாசிக்கலாம் அம்மா.
ஆஹ் எடுத்துட்டு வாடா தங்கம்.
நைட் ஆனால் நினைக்கிறேன். நைட் ஆனால்.
ஒரு நிமிஷம் இருடா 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 இருடா. ஐயா நிறுவனர் ஐயா,
அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா உங்க காணொலி கொஞ்சம் காட்டுங்க. குழந்தை வந்து இப்ப கீபோர்டு வாசிக்க போறோம். ஆஹ் வாசிக்கண்ணா.
சரிங்கம்மா, நான் நான் கவனிக்கிறேன், நீங்க பாருங்க.
ம் சரி வாசிப்பா.
வணக்கம் அம்மா, என் பெயர் கா எபினேசர். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கொத்தப்பாளையம், கரூர் மாவட்டம், அரவக்குறிச்சி ஒன்றியம். தமிழ் தாய் வாழ்த்து.
வாசிப்பன்.
சிறப்புடா கண்ணா எபினேசர், சிறப்பு சிறப்பு சிறப்பு,
நன்றி.
ரொம்ப சிறப்பு. என்ன ஒரு அற்புதம். ஆனா மட்டும் இந்த தமிழ் தாய் வாழ்த்துக்கு மட்டும் இணை இணையம் கொஞ்சம் உனக்கு ரொம்ப கிளாரிட்டியா ரொம்ப சிறப்பா கேட்காம கொஞ்சம் விட்டு விட்டு கேட்டது. ஆனாலும் வந்து ரொம்ப சிறப்பு. ஐயா, இன்னைக்கு இந்த குழந்தைக்கு நீங்க பின்னூட்டம் கொடுங்க ஐயா.
திருக்குறள் திருக்குறளுக்கு நீங்க பின்னூட்டம் கொடுத்துருங்க.
ம்
இதை இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகா வாசிச்சாப்புல. அது அந்த கனெக்டட் வந்து இன்னும் சரியா இதாகல, அதனால விட்டு விட்டு கேட்கற மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா இன்னும் நல்ல கிளியரிட்டியா கிடைக்கும். நல்லா இருந்தது தமிழ் தாய் வாழ்த்து, ரொம்ப அழகா இருந்தது.
ம்
வேற என்ன தம்பி உங்களுக்கு வாசிக்க தெரியும்?
சர்ச்சு பாட்டு வாசிக்க தெரியுங்க ஐயா.
ம் வேற வேற தேசிய கீதம் வாசிப்பீங்களா?
அவ்வளவுதான்.
தேசிய கீதம் வாசிப்பீங்களா?
என்னங்க ஐயா?
தேசிய கீதம்
வாசி வாசிப்பானுங்க ஐயா.
வாங்க, தேசிய கீதம் வாசிங்க.
வணக்கம் ஐயா.
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்தது, பிரமாதமா இருந்தது. நல்ல திறமை இருக்கு உங்களுக்கு. இன்னும் நிறைய விடயங்களை வந்து உள்வாங்கிங்க. உள்வாங்கிக்கிட்டு பொதுவான விடயங்கள், திரையிசை இல்லாம உங்களுடைய திறமைக்கேற்ப பொதுவான விடயங்களை வந்து வாசிச்சு பழகுங்க. ஏதாவது ஒரு வார்த்தைகளை வச்சு, இல்லை ஏதாவது ஒரு பாடல்களை வச்சு, திரை இசை தவிர்த்து, திரை இசையில போயிட்டோம்னா அதனுடைய நம்ம மைண்டு வந்து டைவர்ட் ஆகிடும். திரை இசை தவிர்த்து வேற ஏதாவது ஒரு நல்ல நல்ல விடயங்களை வந்து அப்படியே வாசித்து பழகுங்க கொஞ்சம் கொஞ்சம். அந்த நம்ம வந்தே மாதரம், அதே மாதிரி ஜாரே ஜஹான் சே அச்சா, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா டியூன் டியூன் பண்ண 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 உங்களுக்கு வந்துடும். பொதுவான விடயங்களா போயிடுது, நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது. உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும் தம்பி. சிறப்பா இருந்தது.
நன்றி ஐயா.
தமிழாலயம் சிறார்களம், தமிழாலயம் தலைநிமிர், தமிழே உயிர். தமிழாலயத்தின் சிறார்களம் என்ற முன்னூற்று தொண்ணூத்தி ஏழாம் நாளின் ஒரு சிறந்த சாதனையாளர், நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒன்பது அகவையான மாணவர் எபினேசர் இன்று அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து, அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு, அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை, அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல், அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, அதிகாரம் ஆறு அன்புடைமை, அதிகாரத்தின் எண் ஏழு பொறையுடைமை, மன்னிக்கவும் மன்னிக்கவும் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து, அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு, அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை, அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல், அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, அதிகாரம் எட்டு அன்புடைமை, அதிகாரம் பதினாறு பொறையுடைமை, அதிகாரம் இருபத்தி ஐந்து அருளுடைமை, அதிகாரம் இருபத்தி ஒன்பது கல்வி கல்லாமையில் இரண்டு அதிகாரம் உள்ளன. அதிகாரம் இருபத்தி ஒன்பது, அதிகாரம் முப்பத்தி ஒன்று. ஆனால் இன்று அதிகாரம் இருபத்தி ஒன்பது கல்லாமை, அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ், அதிகாரம் நாற்பது கல்வி, அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றம் கிடைத்தல் என்று பன்னிரண்டு அதிகாரத்திலிருந்து அதிகாரத்திற்கு பத்து திருக்குறள் வீதம் நூத்தி இருபது திருக்குறளை ஏழு பத்தொன்பதுக்கு ஆரம்பித்து ஏழு இருபத்தி ஒன்பதற்கு முடித்த பெருமைக்குரிய மாணவர் கா எபினேசர் அவர்களுக்கு தமிழாலயம் சார்பாகவும் சிறார் நிகழ்வு சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இன்றைய நிகழ்வில் குழந்தை துணை கீபோர்டு எனக்கூடிய இசைக்கருவியின் மூலம் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் எனும் நாட்டுப்பணியும் சிறப்பாக பாடிய மாணவருக்கு நம்முடைய சிறார் களம் சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக மேலும் பல பல ஹம் வெற்றி நிலையை அடைவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நாளை இனிதே முடிக்கிறேன். நன்றி எபினேசர், நன்றி ஐயா, நன்றி.